எல்லாத்துக்கும் வணக்கம் இன்னைக்கு கிளஸ்டர் சிக்ஸ்னு சொல்லி தமிழ்நாடு பாண்டிச்சேரி அந்த மாதிரி நிக்கோபார் மூணு ஸ்டேட்டும் சேர்ந்து இந்த கிளஸ்டர் சிக்ஸ்ங்கிற ஃபுட்பால் டோர்னமெண்ட் சிபிஎஸ்சி நடத்துது அது இந்த மூணு ஸ்டேட்டுக்கு சேர்ந்தது இதை வந்து ஃபஸ்ட் டைம் கோயம்புத்தூரில் ஹோஸ்ட் பண்ணுறோம் அதுக்கு மிகப்பெரிய பாராட்டுக்களும் எங்களுக்கு இதை கொடுக்க வாய்ப்பு கொடுத்ததுக்கு ஒரு ரொம்ப சந்தோஷம் பெرمையாவிருக்கு இதுல வந்து கிட்டத்தட்ட மோர் தேன் நைன் தௌசண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் க்ளோஸ் டு டென் தௌசண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் பார்ட்டிசிபேட் பண்றாங்க 450 க்கு மேற்பட்ட ஸ்கூல்கள் இந்த மூணு ஸ்டேட்ல இருந்து வந்து இதுல பெருமளவில் பார்ட்டிசிபேட் பண்ணி இதுல ஜெயிக்கிறவங்க ஆல் இந்தியா டோர்னமெண்ட் போய் அதுல ஜெயிச்சு ஜெயிச்சாங்கனா அவங்க உங்களுக்கு ஸ்கூல் கேம்ஸ் ஃபெடரேஷன் ஆஃப் ஸ்கூல் கேம்ஸ் ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியால பார்ட்டிசிபேட் பண்றகான வாய்ப்பு கிடைக்கும் ஸோ அந்த மாதிரி இது ஒரு அஃபீஷியலான கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவனுடைய டோர்னமெண்ட் இதில் இதில் வந்து கிட்டத்தட்ட நைன் தௌசண்ட் ஸ்டூடெண்ட்ஸ்னால் இது பல இடத்துல வர்றதுனால இவங்களுக்கு வந்து தங்க வைக்கணும் அவங்களுக்கு வந்து வேணுங்கிற சாப்பாடு வசதிகள் செய்து கொடுக்கணும் இதனால என்ன பண்ணிருக்கோம்னா இங்கே இருக்க மல்டிபிள் காலேஜஸை இன்வால்வ் பண்ணியிருக்கோம் ஒன்று வந்து சக்தி குரூப் நம்ம எல்என்டி பைபாஸில் இருக்கிற இடத்துல ஒரு இடம் ஸ்ரீஸ்வர் காலேஜில் ஒரு இடம் இந்த மாதிரி பல நேரு காலேஜ் ஒரு இடம் இந்த மாதிரி பல இடத்த இன்வால்வ் பண்ணி அங்கேயும் ஸ்டூடெண்ட்ஸ் தங்கி அங்கே இருக்கிற ஸ்போர்ட்டிங் ஃபெசிலிட்டிஸ் யூஸ் பண்ணி ஒரு நாங்கள்லாம் ஒரு டீமாக ஒர்க் பண்ணி இதை சக்ஸஸ் பண்ணுறோம் இதில் உண்மையாவே ஒரு டீம் ஒர்க் ஸ்போர்ட்ஸ்ங்கிறது எப்பவுமே வந்து மிகப்பெரிய டீம் ஒர்க் ஜெயிச்சாலும் தோத்தாலும் டீம் ஒர்க் டீம் இல்லாமல் இருந்தால் எவ்வளோ பெரிய பிளேயராக இருந்தாலும் ஜெயிக்க முடியாது அந்த மாதிரியான ஒரு விஷயம் ஸ்போர்ட்ஸுங்கிறது டீம் ஒர்க்லாம் ஜெயிக்கவே முடியாத ஒரு விஷயம் இதில் நாங்கள் காலேஜஸும் எங்களுக்குள்ள டீமாக ஒர்க் பண்ணி இந்த மாதிரி ஒரு ஈவெண்ட் கோயம்புத்தூரில் வச்சு ஒரு பத்தாயிரம் ஸ்டூடெண்ட்ஸை வச்சு சக்ஸஸ்ஃபுல்லாக ஸ்மூத்தாக நடத்த முடியுங்கிறத டெமான்ஸ்ட்ரேட் பண்ணியிருக்கோங்கிறதுல பெருமையாக இருக்குது இதுக்கு நமக்கு இருந்து அஃபீஷியல்ஸும் வந்து மிகப்பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணி இதைய வந்து நல்லபடியாக நடத்தி கொடுக்கறதுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க இன்னைக்கு இப்போதான் மேட்ச் ஸ்டார்ட் ஆகுது நம்பிக்கை இருக்கு தான் நம்ம தமிழ்நாடு டீமை கோச் பண்ணி அனுப்பிச்சோம் இந்த மாதிரி மென்மேலும் பல டீம் உருவாகும் நான் நினைக்கிறேன் கண்டிப்பா கூடிய சீக்கிரத்துல வேர்ல்ட் கப்ல இந்தியா விளையாடும் விளையாடுற அளவுக்கான டீம் இங்கிருந்து உருவாக்கும் இதை சொல்லிக்கிறேன் இதோட நன்றி தேங்க்யூ